வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 90s கிட்ஸ்க்கு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லி ஆகணும், கலை உலகம் சார்ந்த இழப்புன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த பெரிய பெரிய சீரியல்ஸ்லாம் நம்ம அந்த காலகட்டங்களில் பார்த்துருப்போம்ல, 90ஸ்ல அந்த சீரியல்ஸில் பெரும்பாலான முக்கியமான சீரியல்ஸில் நடிச்சிருந்த லோகேஷ் அவர்கள் தற்கொலை பண்ணியிருக்கார். இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன? லோகேஷ் அவர்கள் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார்? இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த காலகட்டத்தில் தான் 1008 டிவி சேனலு, எது பார்த்தாதுன்னு யூடியூப் பிளாட்ஃபார்ம் வேறு, இதெல்லாம் பார்த்தாதுன்னு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வேறு. இதனாலே நிறைய ஷோஸை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சலிப்பும் அதிகமாக தட்டிக்கிட்டே இருக்குது. ஆனால் 90s காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸோட அபிமானம் பெற்ற ஒரு சில சீரியல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 2 சீரியல் டாப்பில் நிற்கும். ஒன்று marmadesam vidaathu karuppu, இன்னொன்று பார்த்தீங்கன்னா JEBOOMBA. இந்த 2 பெரிய சீரியல்ஸ்லையுமே கிட்டத்தட்ட HERO மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்தவர் தான் LokeshRajendran, மாஸ்டர் lokesh rajendran. ஆக்சுவலாக இவர் எவ்வளோ சீரியல்ஸ் நடிச்சிருந்தாலும் அதில் பிரதானமாக பார்க்கப்பட்டது அவரோட முந்தைய சீரியல்ஸான இந்த 2 மட்டும்தான். 90s கிட்ஸோட இப்போதைய அலாதி சீரியல் லிஸ்ட் எடுத்தாலும் அதில் கண்டிப்பாக இந்த 2 சீரியலுமே இடம் பிடிச்சிரும். அவ்வளோ ஏன் பர்சனலாக எனக்குமே இந்த 2 சீரியலும் அவ்வளோ பிடிக்கும். 90s கிட்ஸுக்கு மட்டும்தான் தெரியும் எப்பேற்பட்ட ரீச்சை இந்த 2 சீரியல்ஸும் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு. அதில் நடிச்சிருந்த லோகேஷ் ராஜேந்திரன் அவர்களை பல வருடங்கள் கழித்து நாம் திரும்பவும் சில ஃபோட்டோஸ் மூலமாக பார்த்துருந்தோம். சின்ன பையனாக பார்த்த அவரை திடீர்னு நல்லா வளர்ந்த பையனாக பார்க்க முடிஞ்சதுங்க. என்ன ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த marmadesam vidaathu karuppu இருக்குல்ல, முத முதல்ல டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டு கரெக்டாக இந்த வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கு. இதை கொண்டாடுற விதமாக அந்த சீரியலில் ஒர்க் பண்ண ஆக்டர், ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரு இடத்துல சந்திச்சிருந்தாங்க. நம்ம சென்னையில் நடந்த ஈவெண்ட்டு தான் அது. இதில் சேத்தன் சாராக இருக்கட்டும் எல்லாருமே வந்திருந்தாங்க. குறிப்பாக லோகேஷ் ராஜேந்திரன் சொன்னால அவரும் வந்திருந்தார். நிறைய பேரோட வாழ்க்கையில திருப்பு முனையாக அமைஞ்சது இந்த சீரியல் தான். இப்போ நம்ம சினிமாவில் பார்த்துட்டு இருக்க நிறைய துணை நடிகர்கள் தங்களோட கலை உலக வாழ்க்கையை ஆரம்பிச்சதும் இதே சீரியலில் தான். இந்த ஹாப்பியான ஈவெண்ட் முடிஞ்ச பிற்பாடு ஃபோட்டோஸாக எடுத்து எல்லாருமே பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து அவங்க எந்த அளவு சந்தோஷப்பட்டாங்களோ அதை விட அதிகமாக ரசிகர்கள் நாம் எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். ஏன்னா அந்த டைமில் வெகு சில டிவி சேனல்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதில் ரொம்ப ரொம்ப சொற்பமான அளவுக்கு மட்டும்தான் தொடர்கள்லாம் போயிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே பல பேரோட மனசை கொள்ளையடிச்சது தான் இந்த marmadesam vidaathu karuppu அண்ட் JEBOOMBA. இதனால தான் நாம் இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து செலிப்ரேட் பண்ணோம். பா, அந்த டைமில் வேற மாதிரி இருக்கும்ல, அவ்வளோ தூரம் நம்ம ரியாக்ஷன்ஸை பெருசாக வெளிப்படுத்தாமல் வாயை ஆண் பொழந்து பார்த்துக்கிட்டு இருந்த சீரியலை நடிச்சவங்களாம் இப்போ எப்படி இருக்காங்களா அப்படி நாம பழைய ஃப்ளாஷ்பேக் போயிட்டு ஃபீல் பண்ண டைம்னா இந்த ஃபோட்டோஸ் மூலமாக நம்மளுக்கு கிடைச்சதுங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த ஈவெண்ட் சார்ந்து இந்த எல்லா சந்தோஷமான விஷயமும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய துயர் இப்போ அந்த குழுவை மட்டும் இல்லை, ரசிகர்கள் நம்மளே சேர்த்து தாக்கியிருக்கு. அதை பற்றி தான் பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக லோகேஷ் ராஜேந்திரனை பற்றி சொல்லணும்னா நமக்கு என்ன தெரியும், அதிகபட்சம் ஒரு 50க்கும் மேற்பட்ட சீரியல்ஸில் நடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னன்னா இந்த தமிழ் தெலுங்குன்னு எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட சீரியல்ஸில் அவரோட முகம் வந்திருக்கு. 15க்கும் மேற்பட்ட படங்களில் அவர் நடிச்சிருக்காரு. இந்த உண்மை எத்தனை பேர் தெரியும்? இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தால் அந்த விஜயகாந்த் சாரோட படத்தில் கூட சின்ன வயசு விஜயகாந்தா இவர் பண்ணியிருப்பாரு. இந்த அளவுக்கு நடிப்புல ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி வச்சிருந்தாருங்க லோகேஷ் ராஜேந்திரன் அவர்கள். இவருக்கு நிறைய சினிமா வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அவரோட அப்பா என்ன பண்ணியிருக்காரு, இல்ல இல்ல பையனுக்கு சீரியல்ஸ்ல கமிட்மெண்ட் கொடுத்துருக்கிறதே இன்னும் முடிக்க முடியல, மாசத்துக்கு மினிமம் 15 நாட்களாவது ஷூட்டிங் வந்துகிட்டு இருக்கு, அதனாலன்னு சொல்லிட்டு நிறைய பட வாய்ப்புகளை அவர் நிராகரிச்சிருக்காராம். ஸோ சீரியல் உலகத்துல கொடிகட்டி பறந்த நடிகரா இவர் வலம் வந்தார். அண்ட் அதையும் தாண்டி தான் அந்த ஒரு சில படங்களும் சொல்ல பாருங்க, கிட்டத்தட்ட 15 படங்கள் அதில் நடிச்சிருந்தாப்புல. இதுக்கு மத்தியில் என்ன பண்றாரு, இவரோட ஆஸ்தான குரு நாகா இருக்கார்லங்க, இயக்குனர் நாகா, அவர் தான் marmadesam vidaathu karuppu இருக்குல்ல அந்த சீரியலோட டைரக்டரும். அதை தாண்டி நிறைய சேனல்ஸ்க்கு நிறைய சீரியல்ஸை பண்ணி கொடுத்ததும் நாகா அவர்கள் தான். அதிலும் குறிப்பாக மிஸ்டீரியஸான விஷயங்கள் இருக்குல்ல, இதை பேஸா வச்சுக்கிட்டு அவர் நிறைய படைப்புகளை நிகழ்த்தியிருக்காருங்க. இன்னும் உங்களுக்கு அவரை பத்தி சொல்லணும்னா இந்த அனந்தபுரத்தை வீடுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க பாருங்க, நந்தாலா நடிச்சிருப்பாப்ல, சாயசிங் நந்தாலா. படம் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. ரொம்ப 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 லாவகமாக ஸ்க்ரீன் பிளே ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்கும். அந்த படத்தை இயக்குனது வேற யாருமே கிடையாது, நாகா அவர்கள் தான். அந்த படமும் இதே அமானுஷ டச்சில் தான் பண்ணியிருப்பாப்ல. லோகேஷ் ராஜேந்திரன் இந்த கலை உலகத்துல வர்றதுக்கு பிரதான காரணமாக இருந்தவரே இயக்குனர் நாகா தான். அதனாலேயே இவர் ஃபுல்லாக அவரே தன்னோட குருவா ஏற்றுக்கிட்டு இருந்தாருங்க. ஸோ நாகா சார் ஒரு வாட்டி இவரே கூப்பிட்டு பேசியிருக்காராம், இதுக்கப்புறம் என்னப்பா பண்ண போற, ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ லோகேஷ் அவர்கள் சொன்ன விஷயம், ஏதாவது பண்ணணும் சார் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அப்பதான் நாகா சார் சொல்லியிருக்காரா, என்கிட்ட வேணா அசிஸ்டண்டாக சேர்ந்துக்கப்பா, நீ நல்லா நடிக்கிற, நல்லா கிரியேட்டிவ் நாலேஜ் உங்களுக்கு இருக்கு, வா என்கிட்டயே சேர்ந்துங்கன்னு சொல்லி அவர் ஒரு ஆஃபர் பண்ணி தான் நம்ம லோகேஷ் அவர்கள் அவர்கிட்ட போய் அசிஸ்டண்டா ஜாயின் பண்றாருங்க. உதவி இயக்குனராக சேர்றாரு. எல்லா விதமான டெக்னீஷியன் ஒர்க்கையும் அவர் கத்துக்கிறாரு. சவுண்ட் இன்ஜினியரா வலம் வந்தார் லோகேஷ் அவர்கள். அது மட்டுமா, ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு ஒரு படைப்பாளிக்கு எந்த அளவுக்கு அல்டிமேட்டா நாலேஜ் இருக்கணும், இந்த எல்லா விஷயங்களையும் நாகா அவர்கள் கூடயே இருந்து லோகேஷ் அவர்கள் கத்துக்கிட்டே வந்தார். இவ்வளோ எதுக்குங்க, ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்குல்ல, இதை கூட மேக் பண்ணுற அளவுக்கு, அதாவது ஒரு சில ஷார்ட் ஃபிலிமை எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், டைரக்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற டெக்னீஷியன் சார்ந்த பல வேலைகளை லோகேஷ் பண்ணியிருக்காரு. இவர் கடைசியாக ஒரு பிரபலமான பத்திரிகையில எடிட்டராக சேர போறேன்னு கூட அவர் வீட்டில் சொல்லியிருக்காராம். இந்த அளவுக்கு அவருக்கு இந்த கிரியேட்டிவ் ப்ராசஸ் மேலே ஆர்வம் இருந்திருக்கு. நடிப்பை அப்படியே விட்டுட்டாருங்க. ஏன்னா நாகா அவர்கள் சொல்லியிருக்காராம், இதுக்கப்புறம் டைரக்டரா மாறும், உனக்கு சம ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தன்னோட குரு சொன்ன அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நடிப்பை புறந்தள்ளிட்டு முழுக்க முழுக்க இந்த கிரியேட்டிவ் ப்ராசஸ்லேயே அப்படி இறங்கிட்டாராம். சினிமாவில் ஒரு மிகப்பெரிய டிரெக்டராக வரணும் அப்படின்றதான் லோகேஷோட மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 90% வரைக்கும் அந்த ஆசையை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாருங்க. எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. கரெக்டாக அந்த டைம்ல தான் இப்போ ஏற்பட்ட செய்தியை நாம கேட்டிருக்கோம். லோகேஷ் அவர்கள் தற்கொலை பண்ணியிருக்காரு. எப்படி இருந்த ஒரு பர்சனாலிட்டி, நாம் எல்லாம் பார்த்து சிலாகிச்ச ஒரு நடிகர், அவ்வளோ சின்ன வயசுல இருந்து நடிச்சு நடிச்சு அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் ப்ராசஸ்ல ஒர்க் பண்ணி பின்னாடி பெரிய ஒரு கலைஞனா வருவார் நாம யாரை நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அதே லோகேஷ் அவர்கள் தான் தற்கொலை பண்ணியிருக்காரு. இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன, இதை சார்ந்து வழக்கு பதிவு பண்ணி போலீசார் விசாரணை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது யாராலையும் ஜீரணிக்க முடியல. நாம் அப்படி நினைச்சிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு இந்த முடிவு எடுத்திருக்காரு.
இவர் தாங்க இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இவர் தான் நம்ம லோகேஷ் ராஜேந்திரன் அவர்களோட அப்பா ராஜேந்திரன் அவர்கள். இவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஆர் ராதா அவர்களோட பேரை சொல்லாமையே நான் என்னோட பையனை சீரியல் இண்டஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வந்தேன் அப்படின்றாருங்க. எஸ், உண்மைதான். எம்ஆர் ராதா அவர்களோட சகோதரர் வழிங்க இவங்க உறவு அப்படின்றது. இவர் நம்ம லோகேஷ் இருக்காரு, எம்ஆர் ராதா அவர்களுக்கு பேரமுறை, ஓகேவா? அப்பேற்பட்ட நடிகவேல் குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான் இவங்க. இந்த விஷயமே பல பேருக்கும் தெரியாது, இப்பதான் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். என் பையன் லோகேஷ் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அதுக்கப்புறம் அவரோட மனைவியும் தனியா போய் வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க எங்க கூட கிடையாது. இவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. எப்பயாச்சும் சென்னை வர்றப்ப தான் எங்ககிட்டயே அந்த குழந்தைங்களை காட்டுவாப்புல என் பையன் லோகேஷ். அப்போ மட்டும் தான் நாங்களே பார்த்து பேசுறது உண்டு. அதுதான் இவ்வளோ வருஷமா நடந்துகிட்டே இருந்துச்சு. சமீப காலமா என் பையனுக்கும் அவரோட மனைவிக்கும் இடையில கருத்து வேறுபாடு அதிகமாயிடுச்சு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் எனக்கே இந்த உண்மை தெரிய வந்துச்சு. 4 நாட்களுக்கு முன்னாடி கூட லீகல் நோட்டீஸ் அவரோட மனைவி தரப்புல இருந்து லோகேஷுக்கு வந்திருக்கான். எந்த விஷயமும் தனக்கு தகவலா தெரிய வந்திருக்கிறதாவும் ராஜேந்திரன் சொல்லியிருக்காரு. இதனால ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமா விஷம் அருந்தி இருக்கலாம் என் பையன் அப்படின்றதான் போலீசார் தனக்கு தெரிவித்த தகவல்னு இவரு பிரசுகிட்ட இப்ப சொல்லியிருக்காரு. மது குடிக்க ஆரம்பிச்சு தனிமையை தேடி இவர் அலைய ஆரம்பிச்சிருக்காராம். யாரு? லோகேஷ். ஒரு அப்பா தன்னோட கண்ணு முன்னாடியே பையன் வாழ்க்கை இப்படி கெட்டு போறதை பார்க்க நேர்ந்துச்சுன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்டத்தை தாங்கினபடியே தான் கண்களில் கண்ணீர் மல்க அவர் செய்தியாளர்கள் சந்திப்புல இவ்வளவு விஷயங்களை பேசியிருந்தார். லோகேஷ் அவர்களோட தற்கொலை முடிவு அப்படின்றது அவர் சார்ந்த குடும்பத்தினர் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் பெரிய வழியை தரல, ரசிகர்களுக்கும் தந்திருக்கு, குறிப்பா அவரோட நண்பர்கள் இருப்பாங்களே அவங்களுக்கும் தந்திருக்கு. அந்த வகையில லோகேஷ் அவர்களோட ரொம்ப நெருங்கிய நண்பரான சுரேஷ் அப்படின்றவர், இவரும் ஆர்ட் ஃபில்ம் மேக்கர் அண்ட் டிரெக்டராக இப்போ வளம் வந்துட்டு இருக்காரு. இவர் ஒரு பெரிய பதிவு இட்டிருக்காருங்க. அதில் நம்மளாலே புரிஞ்சிக்க முடியுது படிக்கிறப்ப எந்த அளவு அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவர் இனிமேல் மிஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. இதை தான் நம்ம சொல்லுவோம், தற்கொலைன்றது ஒரு செகண்ட்ல முடிவு எடுத்துட்டு போயிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்கள சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்களே அவங்களுக்கு வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் நரகமாக இருக்கும். பிரிஞ்சு போயிட்டானே போயிட்டானேன்னு சொல்லி நினச்சி நினச்சி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கணும். அந்த வழியை தான் லோகேஷ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த சுரேஷ் என்ன சொல்லியிருக்காரு அந்த பதிவில், தற்கொலை எதுக்கும் முடிவல்ல மச்சி, இவ்வளோ பெரிய திறமைசாலியா இருந்தும் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாதுடா. மர்ம தேசத்துல குழந்தையா தொடங்கிய உன்னோட பயணம் இப்ப முடிஞ்சிருக்க கூடாது. பெரிய இயக்குனரா ஜெயிச்சிருக்க வேண்டியவன் நீ. மிஸ் you மச்சி, லோகேஷ் ராஜேந்திரன், RIP. ஆக்சுவலாக இந்த பதிவு படிக்கும்போதே தெரியுதா உங்களுக்கு எந்த அளவு வழி அவங்க சுமந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் சுரேஷ் அவர்கள் பதிவு மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய பேருங்க, லோகேஷோட நண்பர்கள் நிறைய பேரும், அவர் கூட ஒர்க் பண்ணவங்க நிறைய பேரும், அவ்வளோ எதுக்கு இந்த marmadesam டீம் இருக்காங்களே அவங்க வரைக்குமே இது போல இரங்கல் பதிவை, வலி மிகுந்த பதிவை இட்டுக்கிட்டே இருக்காங்க. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா லோகேஷை பற்றி ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் நம்ம போயிட்டே வரணும். லோகேஷோட அப்பா இருக்கார்லங்க, இவர் மூலமாக தான் லோகேஷ் ராஜேந்திரன் இந்த சீரியல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார். அதுவே ஒரு வித்தியாசமான நிகழ்வு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க நடிகவேல் எம்ஆர் ராதா அவர்களோட குடும்ப உறவினர்களாக இருந்தும் கூட எம்ஆர் ராதா அவர்கள் பேரை யூஸ் பண்ணாமல் நம்ம உள்ள வரணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமாக இருந்திருக்காங்களாம்.
ராஜேந்திரன் இருக்கார்லங்க, அவர் ஒர்க் பண்ண இடத்துல அவர் கூட சேர்ந்து ஒரு சக ஊழியரை ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் நாடகத்தை நடத்துறவராக இருந்திருக்காரு. எம்ஆர் ராதா அப்படின்னா நாடகத்துக்கு தான் பேரு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவரோட அப்பா மூலமா இருக்க நட்பு வட்டாரத்தில் இருக்க ஒரு சில நாடகங்களை போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட பையனை தன் நண்பரோட அந்த டிராமா நடக்கிற எல்லா இடத்துகளுக்கும் கூட்டு போறதும், அங்கே தன்னோட பையனை நண்பன் அனுமதியோடு மேலே ஏற்றி விட்டு இந்த பாட்டு பாட வைக்கிறது, டான்ஸ் ஆட வைக்கிறது, இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எப்போ நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே 5 வயசுக்கு குறைவாக இருக்கும்போது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வயசுலயே மேடை ஏறின அனுபவம் லோகேஷ் ராஜேந்திரனுக்கு இருக்கு. இப்படி டிராமாலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, குழந்தை நடிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா? அப்பதான் பிரபல தயாரிப்பு நிறுவனமான கவிதாலயா இருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வருது. இது போல நாங்கள் ஒரு சீரியல் எடுக்க போறோம், இந்த சீரியலை நடிக்கிறதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்ற அறிவிப்பு தான். இவர் நம்ம ராஜேந்திரன் அவர்கள் என்ன பண்றாரு, சரி ஓகே நம்ம பையன் தான் ட்ராமாலாம் கொஞ்சம் பண்றாப்லையே, நாம் எதுக்காக சீரியலை ட்ரை பண்ணக்கூடாது சொல்லிட்டு அந்த அறிவிப்பை தெரிஞ்சுக்கிட்டு இவர் தன்னோட மகனை வச்சு ஃபோட்டோஸ் எடுத்து அதை ஆடிஷனுக்காக அனுப்பி வைக்கிறாருங்க. இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய குவியுது. ஏன்னா கவிதாலயா பெரிய பேனர் இல்லையா, நிறைய குவியுது உள்ள. அதில் ஒரு வழியாக ஃபைனலைஸ் ஆனவர் தான் நம்ம லோகேஷ் ராஜேந்திரன். ஆனால் அந்த செகண்ட் வரைக்குமே யாருக்கும் தெரியாதான் எம்ஆர் ராதா அவர்களோட உறவினர்கள் இவங்கன்னு சொல்லிட்டு. அந்த கேரக்டர் என்ன தெரியுமா? குட்டிராசு. குட்டிராசு எந்த சீரியலில் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? கரெக்ட், marmadesam vidaathu karuppu அந்த சீரியலில் வந்தது தான். அப்பேற்பட்ட ஒரு பெரிய கேரக்டர் தான். அப்பேற்பட்ட பெரிய சீரியலில் நம்ம லோகேஷ் ராஜேந்திரன் அவர்களுக்கு மொதல் சீரியல் வாய்ப்பாக அமைஞ்சிருந்துச்சு. மொதல் சீரியலை பற்றி தான் நம்ம இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் 150க்கும் மேற்பட்ட சீரியல்ஸில் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த முதல் சீரியல் தான் நம்ம மனசுல இன்னும் ஆழமாக நின்றுக்கிட்டு இருக்கு. அது ஏற்படுத்தின தாக்கம் அப்படிங்க, இப்போ வரைக்கும் marmadesam யார் டெலிகாஸ்ட் பண்ணாலும் உட்காந்து நம்ம பேன் பார்ப்போம், அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. 1996 தான் இந்த marmadesam ஃபீவர் அப்படின்றது மக்கள்கிட்டயே அப்படியே பரவ ஆரம்பிக்குது. இந்த சீரியல் பண்ண பெரிய சாதனை என்ன தெரியுமா? அந்த டைம்ல சொன்ன மாதிரி முதல்லயே இந்த நிறைய சேனல்ஸ்லாம் இருக்காது, நிறைய ஷோஸும் இருக்காது, போடுற ஷோஸை தான் நம்ம திரும்ப அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு இதனாலே marmadesam serial எப்பப்பெல்லாம் டிவி சேனலில் ஒளிபரப்பு பண்ணப்படுதோ தெருவே காலியாக இருக்குங்க. நான் இதை 1-2 இடத்துல மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பெரும்பாலான தெருக்கள் காலியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அப்படி ஒரு வீட்டில் உட்காந்து ஃபுல்லாக டிவி பெட்டியில் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவு மக்கள்கிட்ட கிரேஸை ஏற்படுத்தி இருந்ததான் இந்த marmadesam. ஆக்சுவலாக இது ஒரு டிவி சேனலை மட்டும் டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டதுன்னு நினைக்காதீங்க. சன் டிவியாக இருக்கட்டும், ராஜ் டிவியாக இருக்கட்டும், வசந்த் டிவியாக இருக்கட்டும், ஏன் எல்லாத்தையும் கடந்து இப்போ யூடியூப் வரைக்கும் வந்துருச்சுங்க. யூடியூப் வரைக்கும் இப்போ இந்த குறிப்பிட்ட சீரியலை எபிசோட் எபிசோடாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் மவுசு குறையாம போயிட்டு இருக்கு. 1996 ஆரம்பித்த ஃபீவர் 2022 வரைக்கும் மவுசு குறையவே இல்லை. மர்ம தேசத்தில் லோகேஷோட முதல் ஷாட்டை பற்றியும் பேசியே ஆகணும். ஆக்சுவலாக இந்த சீரியல் நடிக்கிறப்ப லோகேஷோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் 5 தான், ஓகேவா? அப்போ டைரக்டர் நாகா என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த முதல் ஷாட் பையனுக்கு வைக்கிறாப்புல. இது ஆக்சுவலாக சீரியலில் பார்த்தீங்கன்னா 5வது 6வது எபிசோடாக வரும் இந்த குறிப்பிட்ட நம்ம லோகேஷோட அறிமுக காட்சின்றது. இவர்களோட முதல் ஷாட்டே போலீஸ் வந்து அப்பா எங்கன்னு கேட்கணும், அந்த ஷாட்டு தான். நாகா அவர்கள் சொல்லி கொடுத்துறாங்க, போயிட்டு கேமரா கிட்ட நின்ட்டாங்க, அவங்க ஆக்ஷன் சொல்லிட்டாங்க. இப்போ ஃபுல்லாக கேமரா ரோல்ல இருக்கு. அப்போ லோகேஷ் சற்று எதிர்பார்க்காம அந்த போலீஸ் கேரக்டரை ஏற்று நடிச்சது வேற யாரும் கிடையாது, இவரோட அப்பா தான்.
ஏன்னா பையன் முத முறையாக நடிக்கிறார் இல்லையா, அப்போ அப்பா அந்த இடத்துல ஸ்பாட்டில் நின்னாலும் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குமேன்றதுக்காகவே பையனுக்கு முன்னாடி அப்பாவை போலீஸ் ட்ரெஸ் போட வச்சு அவரே அந்த கேரக்டராக மாற்றிருக்காரு நாகா அவர்கள். அப்பாவே வந்து அப்பா எங்க அப்படின்ட்டு நம்ம லோகேஷோட கேட்பாரு. செம சீக்வன்ஸில் ஓப்பனிங் ஷார்ட்டே அதுதான் லோகேஷோட தான் அந்த ஃபர்ஸ்ட் சீரியலில். இதில் இன்னொரு தற்செயலான விஷயம் என்ன தெரியுமா? இதே marmadesam vidaathu karuppu சீரியலில் இந்த கிளைமேக்ஸ் வருங்க, கிட்டத்தட்ட அப்படியே பரபரப்போட உச்சத்தில் இருக்கும். அந்த கிளைமேக்ஸ் ஷாட்லையும் இதே அப்பா தான். It means லோகேஷோட சொந்த அப்பா இருக்கார் பாருங்க ராஜேந்திரன், இவர் தான் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாப்புல பையனோட காம்போல. எப்படி ஆயிருக்கு பார்த்தீங்களா ஆரம்பமும் முடிவும் அந்த சீரியலில். லோகேஷுக்கு சினிமாக்கு அடுத்தபடியாக ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தான். நம்ம லோக்கல் ஏரியாவில் விளையாட பாருங்க, கிட்டத்தட்ட அதே மாதிரி பசங்க கூட சேர்ந்து நம்ம லோகேஷ் அவர்களும் பயங்கரமாக விளையாடி இருக்காரு. அதுவும் குறிப்பாக அந்த இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்குல்லங்க, இந்த டீம் சார்ந்து என்ன ஒரு அப்டேட் கிடைச்சாலும் சரி, எந்த ஒரு ஸ்பெசிஃபை வீரரை பற்றி ஒரு செய்தி வெளியே வந்தாலும் சரி விட மாட்டாருங்க. ரீட்வீட் பண்ணுறதுலையும் லோகேஷை அடிச்சுக்க முடியாது ட்விட்டரில் இந்த குறிப்பிட்ட கிரிக்கெட் மேட்சஸ்லாம் சார்ந்து. அந்த அளவுக்கு தீவிர கிரிக்கெட் பக்தராக இருந்திருக்காரு. இவரோட பயோ பார்த்துருக்கீங்களா? அதில் என்ன தெரியுமா குறிப்பிட்டிருப்பாரு? A man who is trying to make my dreams come true in film making. அதாவது ஒரு படம் எடுக்கணும் அப்படின்ற ஆசையில் ஒருத்தர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதை தன்னகத்தே சித்தரித்து தான் அவர் பயோவியை கிரியேட் பண்ணி வச்சிருப்பார். சினிமா மேலே இந்த அளவுக்கு ஆசை கொண்டிருந்த ஒருத்தர், அதில் கிட்டத்தட்ட அச்சீவ் பண்ண ஒருத்தரை தான் நாம் இழந்திருக்கோம். ஆனால் அவரோட முழு திறமையை நம்ம பார்க்காம அவர் இழந்திருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் காலக்கொடுமையாக இருக்குது. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. எவ்வளோ பிரச்சனை லைஃப்பில் வந்தாலும் சரி, அதுக்கு தற்கொலைலாம் தீர்வாகாதுங்க. இதை நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த டேர்மையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் தற்கொலை சம்மந்தமாக நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, இது மாதிரி நிகழ்வுகளை நடக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறோம். ஆனால் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸே இது போல ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா சாமானியர்கள் எனக்கு பிரச்சனை அப்படின்ட்டு சிம்பிளாக அந்த முடிவு எடுக்க எவ்வளோ ஆக போகுது. ஆனால் இந்த முடிவுன்றது உங்களுக்கு வேணா ஒரு செகண்ட் முடிவாக இருக்கலாம். ஆனால் உங்களை சார்ந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நரகத்தை காமிக்கிற மாதிரி அமையும். நீங்கள் உங்களை பற்றி மட்டும் யோசிக்காம உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றி யோசிச்சிங்கன்னா சத்தியமாக இந்த முடிவை எடுக்கவே மாட்டீங்க. இது ஏன் தாண்டி இது போல உங்களுக்கு எண்ணங்கள் வருது அப்படின்னா, தற்கொலை தடுப்பு தொடர்பு எண்ணு ஒன்று இருக்குங்க, 104ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன உளவியல் ஆலோசனை வேணுமோ அவங்க வழங்குவாங்க. அண்ட் இதுக்கு அடுத்தபடியாக ஸ்னேகா தற்கொலை தடுப்பு உதவி எண்ணம் இருக்கு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு உளவியல் ரீதியான ஆலோசனை வழங்கப்படும். நீங்கள் தப்பான முடிவு எடுக்கிறதுலேருந்து தவிர்க்கப்படுவீங்க. 04424640050. எங்களால் முடிஞ்சது விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான். ஆனால் கொடுமை என்னன்னா ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். விழிப்புணர்வு ஏற்படுதான்னு கேட்டால் அதுதான் கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கானா ஏற்றுக்க முடியலங்க. மறைந்த லோகேஷ் ராஜேந்திரனோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.